வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். நம்ம இன்றைக்கி ஜோதிடம் சார்ந்து சில தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக இன்றைக்கி ஆடி மாதம் 1ஆம் தேதிங்க. ஆடி மாதம் பிறந்திருக்கு. இந்த ஆடி மாதத்துக்கு அப்படி என்ன சிறப்பியல்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஆடி மாதங்கிறது பார்த்திங்கன்னா மாதங்களிலேயே ஒரு முக்கியமான சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக கருதப்படுகின்றது. எதன் அடிப்படையில் ஆடி மாதத்துக்கு இப்படி ஒரு சிறப்பியல்புகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஆடி மாதம் தான் மாதங்களிலேயே இதயம் எப்படி நமக்கு உடல் உறுப்புகளில் இதயம் எப்படி முக்கியமான உறுப்பாக கருதப்படுகின்றதோ அதுபோன்று மாதங்களில் ஆடி மாதங்கிறது ஒரு முக்கியமான ஒரு மாதமாக இருக்கின்றது. அதாவது நம்ம உடல் கூறுகளே அப்படி தான் பிரிக்கப்பட்டிருக்கு, 1 முதல் 12. அதே போல் மாதங்களும் 12 மாதங்கள் இருக்கின்றன. அதே போல் ராசி கட்டத்திலும் 12 கட்டங்கள் இருக்கின்றன. இது எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து கொடுத்து சென்றது ஒரு அறிவியல் பூர்வமாக சில தகவல்களை நம்மிடம் பகிரத்தான். மற்றும் இந்த ஆதி மாதம் என்பது 4ஆம் மாதமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நம்முடைய உடல் கூறுகள் அடிப்படையிலும் பார்த்தோம் என்றால் 4ஆம் இடம் இதயத்தை குறிக்கின்றது. மாதங்களிலும் இதயமாக கருதப்படுகின்றது. இதயம் என்றாலே என்ன? இதயம் என்றால் எப்பொழுதுமே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியது. அது துடிப்பு மிகுந்தது, அன்பு, பாசம், கருணை உள்ளம் கொண்டதாக இருக்கின்றது, பிறர் சார்ந்து வாழக்கூடியதாக இருக்கின்றது, தாய் உள்ளம் நிறைந்த ஒரு அர்ப்பணிப்பு குணம் கொண்டது தான் இந்த இதயம். அதுபோன்று தான் இந்த ஆடி மாதமும் நாம் அர்ப்பணிப்பு குணத்தோடு செயல்பட வேண்டும். மற்றும் நம்மளுடைய தாயை சுட்டி காட்டக்கூடியது, உணர்வுகளை எடுத்து காட்டக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் என்றாலே உங்களுக்கு தெரியும், ஆடி காற்றில் அம்மியும் அசையும் என்பார்கள். இந்த காற்று ஒரு இயற்கை சூழலே வித்தியாசமாக இருக்கும். இந்த காலகட்டம் பார்த்தோம் என்றால் தியானம், யோகா போன்ற செயல்பாடுகள் எல்லாமே செய்வதற்கு மிக சிறந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். நாம் உடல் அளவிலும் ஒரு வகையான புத்துணர்வு பெறுவதற்கான காலகட்டமும் இது மிக மிக அருமையான ஒரு இயற்கை சூழல் நிறைந்த ஒரு மாதம்தான் இந்த ஆடி மாதம். பொதுவாக முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்கின்றோம். அது 3 காலகட்டம் மிக மிக முக்கியம். அமாவாசை காலகட்டத்தில் தர்ப்பணம் கொடுக்கின்றோம். அதில் ஆடி அமாவாசையாக இருக்கட்டும் மற்றும் புரட்டாசி மற்றும் தை அமாவாசை, இந்த 3 அமாவாசைகளும் மிக மிக சிறப்புமிக்க ஒரு அமாவாசையாக கருதப்படுகின்றது. அதில் முதன்மையானது இந்த ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது, இது ஏன் அப்படி சிறப்புமிக்க ஒரு அமாவாசை என்றால், இந்த ஆடி அமாவாசையில் தான் முன்னோர்கள் நம்மை தேடி வருகின்றார்கள் என்று கருதப்படுகின்றது. முன்னோர்கள் நம்மை நோக்கி வரக்கூடிய மாதம் இந்த ஆடி. புரட்டாசி மாதம் நம்மிடமே தங்கியிருந்து நம்முடைய தேவைகள் எல்லாத்தையும் பார்த்து அது சார்ந்து நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தை மாத அமாவாசையில் நம்மிடம் இவ்வளவு காலம் பழகிவிட்டு நம்மிடமிருந்து விலகி செல்கின்றார்கள். ஒரு குட் பை சொல்லிவிட்டு நம்மை விட்டு செல்லக்கூடிய மாதம் தான் தை. அதன் அடிப்படையில் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியதாக இருக்கட்டும், அவர்களுக்கு படையல் செய்வது மிக மிக அவசியம் இந்த ஆடி அமாவாசையில். மற்றும் ஆடி அமாவாசை பெண் தெய்வங்களுக்கு மிக மிக ஒரு சிறப்பான ஒரு மாதமாக கருதக்கூடிய ஒரு மாதம்தான் இது. குறிப்பாக தாய் மற்றும் பெண்களுக்கு மாங்கல்யம் நிலைப்பதற்காக அவர்களுடைய ஆரோக்கியம் மற்றும் திருமண பந்தங்களில் ஒரு நீடித்த உறவு நிறைக்க வேண்டும் என்று இந்த ஆடி பெருக்கு, ஆடி 18ஆம் நாள் புனித நீர்த்தலங்களுக்கு சென்று குளக்கரையில் நீராடிவிட்டு வருவது மிக மிக ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு திருநாளாகவே கருதப்படுகின்றது. இந்த ஆடி பெருக்கு என்பது இந்த மாதத்தில்தான் ஒரு ஒரு சிறப்பான ஒரு தன்மை பொருந்திய ஒரு மாத அமைப்பே இந்த மாதம் பெற்றிருக்கின்றது. மற்றும் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை என்றாலே அம்மன் கோயில்களில் கூழ் ஊற்றுவது மற்றும் உடல் வெப்பத்தை தணிப்பதற்காக மற்றும் இந்த காலகட்டம் என்றாலே ஒரு வகையான காற்றோட்டமாக இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல நம் உடலை சமநிலை செய்வதற்கான செயல்பாடுகளை இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில் செய்வது, அம்மன் வழிபாடு எல்லாமே மிக மிக சிறப்பு வாய்ந்தது. மற்றும் அம்மன் வழிபாடு நமக்கு ஆரோக்கியம், செல்வம், புகழ், மேன்மைகளை தரக்கூடியதாகவே இருக்கின்றது. புதிதாக திருமணம் செய்பவர்களுக்கெல்லாம் இந்த ஆடி சீர் கொடுப்பது என்பது ஒரு வழக்கமான ஒன்றாகவே இருக்கின்றது. பிறந்த வீடு சார்ந்த உறவுகளை மேம்படுத்துவதற்கு இது மிக மிக உதவிகரமாக இருக்கும். அன்பும் பாசமும் கருணையும் அர்ப்பணிப்பு குணமும் தாய் உள்ளத்துடன் செயல்படக்கூடிய ஒரு மாதமாகவே இது கருதப்படுகின்றது. அதாவது இந்த மாத காலகட்டத்தில் ஜோதிட அடிப்படையிலும் கிரக சுழற்சி பார்த்தோம் என்றாலும் கூட நாம் தந்தையாக கருதப்படக்கூடிய சூரியன் நம்முடைய தாய் சந்திரன் வீட்டில் அமர்ந்திருப்பார். ஆம், கடகத்தில் தான் இந்த மாதம் முழுவதும், இந்த தமிழ் மாதம் முழுவதும் சூரியன் கடகத்தில் தான் இருப்பார். இந்த காலகட்டத்தில் எல்லாம் கோபம் தாபங்களை மறந்து ஒற்றுமையுடன் செயல்படக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கும். இந்த மாத காலகட்டத்தில் கடன், பேங்கிங், வணிகம், ஏற்றுமதி, பயணம் தொடர்பான அமைப்புகள் எல்லாம் நல்ல யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் தாய் சார்ந்து தாய்க்கு பணிவிடை செய்வது எல்லாமே மிக மிக சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு பணிவிடை செய்வது மிக மிக ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்கும். அதே போல் நான்காம் இடம் என்றாலே வீடு, வாகனம், போக்குவரத்து தொடர்பான அமைப்புகள் எல்லாமே ஒரு நல்ல பலன்கள், யோகமான பலன்கள் கொடுக்கக்கூடிய கல்வி சார்ந்த முன்னேற்றம் கிடைப்பதற்கான ஒரு கால சூழல் இந்த மாதம் முழுவதும் அனைவருக்கும் இருக்கும். அதன் அடிப்படையில் இந்த ஆடி மாதத்திற்கென்று பல்வேறு சிறப்பியல்புகள், குணங்கள் உள்ளன. இந்த மாதத்தை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு மற்றும் இந்த மாத கிரக நிலை அடிப்படையிலும் பார்த்தோம் என்றால் புதனும் சூரியனும் சேர்ந்து கடகத்தில் இருக்கின்றார்கள். அவ்வாறு பார்க்கும் பொழுது நல்ல உறவு சார்ந்த ஒரு அறிவுபூர்வமான ஒரு தன்மையில் இயங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். நம்முடைய கல்வி சார்ந்த முன்னேற்றமான பலன்கள் மற்றும் வாழ்வியல் சார்ந்த நோக்கங்கள் எல்லாம் சிறப்பாக நிவர்த்தி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் நிச்சயமாக ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று கூறி இந்த ஆடி மாதத்தின் சிறப்பியல்புகளை தெரிவித்திருக்கின்றேன். மீண்டும் இதுபோன்று ஜோதிட ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடரவும். மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இதுபோன்ற பதிவுகளில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.